செல்வராசாக கொண்டு இன்றைக்கு கவிச்சுடர் கவிதை பித்தனாக வளர்ந்து நிற்கக்கூடிய நம்முடைய திராவிட கவிஞர் ஐயா கவிச்சுடர் கவிதை பித்தன் அவர்கள் புதுக்கோட்டையில் பிறந்து இன்றைக்கு மிக சிறப்பான கவிஞர் என்பதை தாண்டி திராவிட கவிஞராக அவருடைய பெற்றோர் ஐயா ராசா, அம்மா லூர்து மேரி ஆகிய இருவரும் மத மறுப்பு திருமணம் செய்து கொண்ட பெற்றோருக்கு தன்னுடைய ஜாதி மறுப்பு திருமணம் மூலமாக தான் தந்தை பெரியாரின் வழி வந்தவர் என்பதை உலகுக்கு பறைசாற்றிய கவிஞர். தொடர்ந்து 500க்கும் மேற்பட்ட கவியரங்குகளில் பங்கேற்றவர். முத்தமிழறிஞர் கலைஞர், ஓமை கவிஞர் சுரதா, குன்றக்குடி அடிகளார், பாவலர் பாலசுந்தரம், பாவலரேறு பெருஞ்சித்திரனார், முனைவர் தமிழ்குடிமகன், கவியரசர் பொன்னிவளவன், கவிக்கோ அப்துல் ரஹ்மான், கவிமாமணி பேராசிரியர் அப்துல் காதர் ஆகிய பெருங்கவிஞர் பெருமக்கள் தலைமையில் கவியரங்குகளில் பங்கேற்ற பெருத்த சிறப்புக்குரியவர் ஐயா கவிச்சுடர் கவிதை பித்தன் அவர்கள். அது மட்டுமின்றி 100க்கும் மேற்பட்ட கவியரங்குகளில் தலைமை பொறுப்பேற்றவர். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றியவர். தற்போது திராவிட முன்னேற்ற கழகத்தின் இலக்கிய அணியின் மாநில துணைத் தலைவராக பதவி வகிக்கிறார். இன்றைக்கு பாரதிதாசன் பரம்பரை என்று சொல்லத்தக்க வகையில் தன்னுடைய வீரமிகுந்த கவிதைகளால் எழுச்சி கவிஞராக உருப்பெற்றிருக்கிறார். அது மட்டுமன்றி முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய கரங்களால் தமிழ்நாட்டு அரசின் பாவேந்தர் விருதினை 1989ஆம் ஆண்டு பெற்றவர். திராவிட முன்னேற்ற கழக முப்பெரும் விழாவில் 2003ஆம் ஆண்டு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய கைகளால் புரட்சி கவிஞர் விருதினையும் பெற்றவர். அனைத்திற்கும் மணிமகுடமாக 2008ஆம் ஆண்டு தமிழ்நாட்டு அரசின் சமூக நீதிக்கான தந்தை பெரியார் விருதினை அன்றைய முதல்வர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் பெறப்பெற்றவர். அது மட்டுமன்றி 1981ஆம் ஆண்டு புதுவை அரசு மகாகவி பாரதியார் நூற்றாண்டு தொடக்க விழாவில் அனைத்திந்திய அளவிலான கவிதை போட்டியில் முதல் பரிசை பெற்று மகாகவி பாரதி விருது மற்றும் பொற்கிழி பெற்றவர். 2003ஆம் ஆண்டு புதுக்கோட்டை தமிழ் எழுத்தாளர் பேரவையின் சார்பிலே கவியரசன் கண்ணதாசன் விருது பெற்றவர். காரைக்குடி வீர கவியரசர் முடியரசனார் அவைக்களம் சார்பில் வீர கவியரசர் முடியரசனார் விருது பெற்றவர்.
மேலும் உலக தமிழ்ச்சங்கமும் கவிதை உறவு இலக்கிய அமைப்பும் இணைந்து கலைஞருடைய நூற்றாண்டை ஒட்டி கலைஞர் விருதினையும் 2024ஆம் ஆண்டு பெற்றவர். 1993ஆம் ஆண்டு முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களால் லட்சிய கவிஞர் என்ற பட்டத்தினை பெற்றவர். இது அனைத்திற்கும் மேலாக செல்வராஜ் என்ற இயற்பெயரை கொண்டவர். 1982ஆம் ஆண்டு இனமான பேராசிரியர் அவர்களால் கவிச்சுடர் என்ற பட்டத்தை பெற்று இன்றைக்கு கவிச்சுடர் கவிதை பித்தனாக, ஜாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டவராக, தன்னுடைய புதல்வர்களுக்கு பாவேந்தன், இசையமுது, கனியமுது என்று பாரதிதாசனுடைய கவிதைகளால் ஈர்க்கப்பட்டு தமிழ் பெயர்களை வைத்தது மட்டுமன்றி, உங்கள் வாழ்நாள் பெருமை எது என்று கேட்டால் தந்தை பெரியாரை நான் தலைவராக ஏற்றுக்கொண்டேன் என்பதை பெருமையாக சொல்லக்கூடிய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் அவருடைய கருத்துகளால் ஈர்க்கப்பட்டு இன்றைக்கும் திராவிட இயக்க கவிஞராக வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய ஐயா கவிச்சுடர் கவிதை பித்தன் அவர்களுக்கு திராவிடர் கழகத்தின் தலைவர் தகைசால் தமிழர் எங்கள் கழக தலைவர் ஆசிரியர் அவர்கள் புரட்சி கவிஞர் விருதினை வழங்கி சிறப்பிக்கிறார். அனைவரும் நம்முடைய வாழ்த்துக்களை கரவொலியின் மூலம் தெரிவிப்போம். ஐயா கவிச்சுடர் கவிதை பித்தன் அவர்கள் புரட்சி கவிஞர் விருதினை பெற்றிருக்கிறார். அதனை தொடர்ந்து என்னாலும் திராவிட கவிஞர் என்றால் அது புரட்சி கவிஞர் பாரதிதாசன் தான் என்று சொல்லுவதற்கு ஒப்ப தற்போது புரட்சி கவிஞர் விருதினை பெற்ற ஐயா கவிச்சுடர் கவிதை பித்தன் அவர்கள் ஏற்புரை வழங்குகிறார். தற்போது திராவிட.